வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஹுண்டாய் நிறுவனத்திற்கான ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18,100 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் 2 முறை உணவு நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரூமுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட் நாம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான், 12 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் உள்ள இருங்காட்டுக்கோட்டை நியர் சென்னை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் தான் இதற்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்க இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.